அந்த அற்புதத்தோடு நான் தொடங்குகிறேன். என்ன அற்புதம் என்றால், இந்த உலகத்திலே வல்லாஹி எந்த ஒரு புத்தகத்துக்கும் கொடுக்கப்படாத, நான் சொன்னேனே முஅஜிஸத்துல் குப்ரா, இது சும்மா முஅஜிஸா இல்ல, சும்மா அற்புதம் இல்ல. உலகத்தில் ஆக பெரிய அற்புதத்தை நீங்கள் பார்க்கணும் என்றால் குர்ஆனில் பார்க்கலாம். என்ன அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக தகவல் தொழில்நுட்பத்தில் உச்ச கட்டத்தில் நிற்கிறோம். 2022 நவம்பர் மாதம் ஒரு பெரிய ரெவல்யூஷன் கண்டுபிடிக்கிறாங்க, சாட் ஜிபிடி. உங்க ஊர்ல எல்லாம் ரோபோ இருக்குது, ரோபோட்னு சொல்லுவோம், பொட்டன்னுவாங்க, நம்ம பாஷையில ரோபோன்னுவோம். ரோபோக்களை கண்டுபிடிச்சு மிச்சம் காலம். நம்ம திஹார்லயே ரோபோக்கள் இருக்குது. ஏடிஎம் மெஷின் ஒரு ரோபோ. நீங்க போய் போட்டீங்கன்னா கார்டை உங்களுக்கு எத்தனை வேணுமெண்டா உங்க அக்கவுண்ட்ல கழிச்சு, அந்த கார்டை தான் நீங்க போட்டு நம்பர் அடிப்பீங்க. உங்க அக்கவுண்ட்ல கழிச்சு உங்களுக்கு எண்ணி சல்லியை தந்து நீங்க சாக்குல போட்டு போயிருவீங்க. இந்த ரோபோவை பத்தி நான் பேசல. இந்த ரோபோ இப்ப பல ரோபோன்னா நடக்க வேண்டிய தேவையில்ல, நீங்க கேட்கறத செஞ்சு தரும். உங்களுக்கு சல்லி வேணும்னா 2 லட்சம் வேணும்னா எண்ணி தரும். நீங்க 2 லட்சத்தை போட்டீங்கன்னா சரியா உங்க அக்கவுண்ட்ல போட்டு எம்போட்ல ஏத்தி சல்லி எண்ணி எடுத்து அதுக்குள்ள ஏத்திரும். மனுஷன் தேவையில்ல. புதுசா கண்டுபிடிச்ச ரோபோ எப்படி தெரியுமா? உலகம் மாற போகுது என்ற இண்டிகேஷன் வந்துட்டு நவம்பர் மாதத்துல அதிர்ந்து போறாங்க. சாட் ஜிபிடி என்று கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ரோபோவோட பேசினால் பேசு. நான் சும்மா உட்கார்ந்து அல்லாஹ் மீது ஆணையான ஆங்கிலத்தில் அடிச்சு, அரபுல அடிக்கல, அஸ்ஸலாமு அலைக்கும் அடிச்சு. அந்த ரோபோவோட வாலைக்கும் சலாம் என்னோட பேச்சு. கைஃபல் ஹால்னு கேட்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு. நான் அரபுல கேட்கல, இங்கிலீஷ்ல கேட்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ். நீங்க அதுக்குள்ள போய், நான் பல மணித்தியாலம் ஒர்க் பண்ணினேன், அதுக்குள்ள போய் நீங்கள் ஒர்க் பண்ணால் புரியும். எக்கச்சக்கமான தகவலை ஒரு நொடி பொழுதுல நீங்க கேட்கிற நேரம், கொஸ்டினை கேட்கிறது தான் கடன், ஆன்சர் உங்களுக்கு தந்துடும். லெட்டர் எழுதி கேட்டால் லெட்டர் தரும் உங்களுக்கு. எப்படிப்பட்ட உங்க பாஷை புரிகிற ரோபோ கண்டுபிடிக்க.